ஏய் வாழை எடு சஞ்சு, நீ சைடில் புள்ள.
வணக்கம் தலைவா. ப்ளஸ் பண்ணிக்கோ. மொபைல் அப்படியே காரில் வழியே.
நமது சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு PH Manoj Pandian அவர்களை கௌரவிக்கும் விதமாக நம் பள்ளி தலைமையாசிரியர் அவர்கள் பொன்னாடை போட்டு வரவேற்பார்கள். நமது பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு மனோஜ் PHP Manoj Pandian அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நமது நீண்ட நாள் கோரிக்கையான நமது பள்ளிக்கு நிரந்தர வகுப்பறை கட்டிடம், கழிப்பறை வசதி வேண்டும், ஆய்வக வசதி வேண்டும், எமது மாணவர்களுக்கு அமர்ந்து படிப்பதற்கு பெஞ்சு டெஸ்க் வேண்டும் என்பதை ஐயா அவர்களின் தாழ்மையான வேண்டுகோளாக எம் பள்ளியின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் அவர்களுக்கு விண்ணப்பம் செய்திருக்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவார்கள்.
இந்த இனிய நிகழ்ச்சியில் தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, பொட்டல்புதூர் திரு நூர் அவர்களே, காலத்தின் அருமை கருதி ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவியரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு இன்னும் சில நிகழ்ச்சிகளுக்கு நான் செல்லவிருக்கின்றதால் ஒரு சில வார்த்தைகளை தெரிவித்துவிட்டு விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். நான் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக ஆலங்குளத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு அப்போது இந்த தலைமை ஆசிரியர் அவர்கள் என்னிடம் வந்து இந்த கோரிக்கையை வைத்தார்கள். கூடுதலாக வகுப்பறைகள் வேண்டும் என்று வைத்தபோது நானும் இந்த பகுதிக்கு வந்தபோது பார்த்தபோது இங்கே இடமில்லை என்ற ஒரு குறைபாட்டினால்தான் இங்கே பள்ளி கட்டடம் அமைவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்று பலமுறை என்னிடம் அதிகாரிகளும் தெரிவித்தார்கள். ஆகவே இங்கே நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் கோரிக்கை வைத்தது என்னவென்று சொன்னால், கூடுதலாக வகுப்பறைகள் வேண்டும் என்றும், நம்முடைய உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள் கூறியது போல இங்கே கழிப்பறை வேண்டும், ஆய்வகம் வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை வைத்தார்கள். இவை அனைத்துக்கும் நீங்கள் கோரிக்கை என்னிடம் கொடுங்கள். நீங்கள் இடத்தையும் தேர்வு செய்யுங்கள். இடம் தேர்வு செய்யப்பட்டால் அப்பொழுதுதான் நாம் கொடுக்கின்ற அந்த மனு அங்கே பரிசீலிக்கப்பட்டு அவர்கள் வந்து இங்கே அதற்கான மதிப்பீடுகளை தயார் செய்ய முடியும். இடம் இருந்தால்தான் எவ்வளவு கட்டடங்கள் அங்கே வரும் என்பதை அவர்கள் ஆய்வு செய்ய முடியும். இந்த ஆண்டு மட்டும் நான் நெட்டூர் பள்ளிக்கு சுமார் 1.25 கோடியும், பூலாங்குளத்திற்கு 1.5 கோடியும், பள்ளகால் புதுக்குடி பள்ளிக்கு 1.25 கோடியும், அதே போன்று தாளை சுப்பிரமணியம் ஊராட்சி ஒன்றிய பள்ளிக்கும் சுமார் 1.25 கோடியும் இந்த முறை 4 பள்ளிகளுக்கு வாங்கி கொடுத்தேன். ஆகவேதான் எனக்கு அடுத்தாற்போல் எந்த பள்ளிகளுக்கு செய்ய வேண்டும் என்பதை ஆய்வு செய்வதற்காக தான் இன்று உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். மேல்நிலை பள்ளியில் இந்த ஆண்டு நான் கொடுக்க போகும் பரிந்துரையில் முன்னுரிமை நம்முடைய முதலியார்பட்டி பள்ளிக்கு கண்டிப்பாக கொடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், மற்ற பள்ளிகளுக்கெல்லாம் நான் ஏதாவது ஒரு கட்டடத்தை பெற்று தந்திருக்கின்றேன். ஆனால் இந்த பள்ளிக்கு நான் முன்னும் கொடுக்கவில்லை. ஆகவே என்னுடைய பரிந்துரை கடிதத்தில் இந்த வருடம் நான் முதலியார்பட்டிக்கும் அதே போன்று அரியநாயபுரத்துக்கும் இன்னும் ஒரு பள்ளி, 3 பள்ளிகளுக்கும் நான் இந்த ஆண்டு கொடுப்பேன் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்கே ஆசிரியர் பெருமக்களையும் தலைமை ஆசிரியரும் நான் வேண்டிக் கொள்வதெல்லாம், இங்கே அருகில் நம்முடைய பள்ளி எது, அந்த கோஆபரேட்டிவ் ஷெட் இதுதானே அது? ஓ, இங்கதான் பள்ளி ஏற்பாடு பண்ணி, இது வந்து கூட்டுறவு, இது வந்து பில்டிங் கட்டுறது கொடுக்குறாங்களா?
கோஆப்ரேட்டிவ்ல இருந்து தானமாக வாங்கி தரேங்கிறாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்.
வாங்க, அப்படியா? சரி, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க எனக்கு ஒரு கடிதம் மட்டும் கொடுங்க. இப்போ நம்முடைய தலைமை ஆசிரியர் உட்காருங்க நீங்க. அதாவது தலைமை ஆசிரியரிடம் ஒரு கடிதம் கொடுங்கள். அதாவது இந்த கூட்டுறவு சங்கத்துக்குரிய இந்த கட்டடத்தை தானமாக பள்ளிக்கு கொடுத்தால் இந்த இடத்தை நாம் பயன்படுத்தி கண்டிப்பாக கட்டடத்தை கட்டலாம். அதற்கும் என்னுடைய முழு முயற்சி உண்டு என்பதை இங்கே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் இந்த இடத்தை மட்டும் மாற்றுவதற்கு நீங்கள் என்னிடம் கடிதம் கொள்ளுங்கள். அதை நான் பரிந்துரை செய்து மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து அதற்கான முயற்சியும் எடுப்பேன். காரணம், அதுதான் அடிப்படை வேலை. முதலில் இந்த வேலையை முடித்து விட்டால்தான் அரசிடம் நாம் கட்டடத்தை கோர முடியும். நீங்கள் நாளை நம்முடைய நூறு அவர்களிடம் கொடுங்கள். அவர் கொடுத்தவுடன் அவர் என்னிடம் தந்தால் அதற்கான பரிந்துரை கடிதத்தை தருவேன் என்பதை தெரிவித்து, இன்று இந்த பள்ளிக்கு புதுமையான கட்டடங்களை கட்டுவதற்கு விதை வைத்த நாள் என்று வைத்துக் கொள்வோம். கண்டிப்பாக அது எதிர்காலத்தில் மரமாக வரும் என்பதை தெரிவித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அழைப்பினை ஏற்று நமது பள்ளிக்கு வருகை தந்து நமக்கு பெரும் உத்தரவாதம் அளித்துள்ள ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா மனோஜ் பாண்டியன் அவர்களை உங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இப்பள்ளியை உயர்நிலை பள்ளியாக இருக்கும் பொழுது மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த அரிய முயற்சி எடுத்த பசூரமான் ஐயா அவர்களையும் நூறு ஐயா அவர்களையும் உங்கள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை இந்த நிகழ்ச்சியின் அமைதி காத்த என் மாணவ செல்வங்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் பயிற்சி ஆசிரியர் அவர்களையும் அவர்களுக்கும் நெஞ்ச நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லைனை மாத்திக்குவாங்க. இல்ல, இப்ப என்னன்னா இந்த இடமும் அந்த இடமும் சேர்த்தாதான் முடியும். அந்த இடம் கலெக்டர் என்ன சொன்னாரு?
அவங்க வந்து அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க தானமாக வாங்குறதுக்கு.
யார்கிட்ட இருந்து? அந்த சொசைட்டி இருந்து. எனக்கு அந்த லெட்டர் மட்டும் கொடுத்தா நீங்க ப்ராசஸ் பண்ணா ஒரு லெட்டர் இருந்தா சரி, அதை வாங்கிட்டு ஏன் லெட்டர் வச்சு நான் கலெக்டர் நேர்ல
ஆ ஐஃபோனா?
ஆமாம், அவனுக்கு ஐஃபோனில் எவ்வளோ ஒரு நாள் இப்படி ஒரு பள்ளிக்கூடம் போயிட்டு
சாப்பிட நீ சார், நீ முன்னாடி போய் நின்று உனையும் வீடியோ எடுப்போம். மூஞ்ச பாரு, இங்கே இங்கே அங்கே நேராக போய் அங்கே போய் திரும்பி.
ஏன்
டென்த்துலாம் போயிட்டோ நின்று முண்டா உங்கள் அப்பா ஃபோனில் தான் நின்று இருக்கேன். இல்லை,
முன்னாடி போயிடு, முன்னாடி.
நமது சின்னம் 100.
நீங்க இந்த லெட்டர் மட்டும் கொடுத்துருங்க.